என்னுடைய முதல் நாவலுக்கு நாவல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு சிறப்பான மேடை பேச்சு போல எனக்கு இருக்குது. நான் முதல் முறையாக மேடை ஏறி நான் பேசுகிறேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு போராட்ட களத்தில் பேசியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சிஏஏ சட்டத்தை எதிர்த்து தேனியில் மக்கள் மத்தியில் ஒரு போராட்ட களத்தில் நின்று நான் பேசியிருக்கிறேன். ஆனால் இது இலக்கிய களம். இலக்கிய களத்தில் நிறைய விமர்சனங்கள் வரும், நிறைய வாழ்த்துறையும் வரும். அந்த அளவில் இந்த இலக்கிய களம், இந்த இலக்கிய மேடை எனக்கு இருக்குது. நான் அனுபவித்த, நான் வந்து உணர்ந்த அந்த வாழ்வை தான் அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்குறேன். அந்த புத்தகத்துக்கு தலைப்பு கொல்லாமந்தை அப்படிங்கிறது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பெண்கள் கொள்ளைக்கு போகிற இடம். எங்கள் ஊரில் பெண்கள் கொ அதான் நான் அந்த கொள்ளைக்கு போகிற இடத்துக்கு பேர் கொல்லாமந்தை. அப்போ ஆண்கள் போகிற இடத்துக்கு பேர் என்னன்னு நீங்கள் கேட்பீங்க. நாங்கள் பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, ஆண்கள் போகிற இடத்துக்கு கம்மான்னு சொல்லுவோம். கம்மா இல்லை பொது வெளியில தான் ஆகும். அப்போ அந்த கொ கொள்ளை அந்த கொல்லாமந்தை பெண்களே போயிட்டு வந்து சொல்லுவாங்க, நான் கொள்ளை போயிட்டு வந்தேன் அப்படின்னு. அந்த இடத்துல நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது அப்படியே துர்நாற்றமெல்லாம் நிறைய வீசும். துர்நாற்றம் வீசுகிற இடங்கள்ல நான் அந்த கம்மாயிலே அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த இடம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால துர்நாற்றம் வீசுது, கல்வியிலையும் சாதிய துர்நாற்றம் வீசுது. அதனால அந்த அந்த சாதிய வீச்சத்துக்கு நான் வந்து எங்கள் ஊரில் பயன்படுத்துகிற ஒரு வீச்சமான பொருளை, ஒரு பெயரை நான் பயன்படுத்திக்கிறேன், அந்த நாவலுக்கு கொடுத்துருக்கேன். கல்வி நான் படித்தது ஒரு மிஷினரியான ஒரு கல்லூரி தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அங்கே மட்டும்தான் சாதி வீச்சு இருக்குதா அப்படின்னா அது கிடையாது. சாதி வீச்சும் இந்தியா முழுக்க இருக்கு. ஒவ்வொருவருடைய வீடுகளிலும் இருக்கு, ஒவ்வொருவருடைய ஊர்களிலும் இருக்கு. அந்த வீச்சம் வந்து வெவ்வேறு வடிவங்கள்லையும் பரவி கொண்டு தான் இருக்குது. அந்த வீச்சத்துக்கான ஒரு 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 மாற்று சுவாச காற்று, ஒரு மாற்று சுவாசம் இன்னும் வரவில்லை. இது என்னுடைய கல்லூரியில நான் விடுதியில தங்கும்போது எல்லா மா எல்லா மாணவர்களும் என்னை தவிர என்னை தவிர பெரும்பாலான மாணவர்கள் விடுதியிலிருந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. போய் ட்ரெஸ் வாங்குவாங்க, போய் சினிமா படம் பார்ப்பாங்க, நடிகர்களை பற்றி பேசுவாங்க, விளையாடுவாங்க. விளையாட்டுக்கு நான் ஈடுபடுத்தவன் தான். இந்த மாதிரி ஒரு ஜாலியான லைஃப் அவங்களுக்கு இருக்கும். எனக்கு எப்பயுமே வந்து என்னை யார் வந்து அடக்குறா, என்னை யார் வந்து ஒரு மாதிரியா ட்ரீட் பண்ணுறா அப்படிங்கிற பார்வை தான் எனக்கு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில புத்தகங்களை நானாக ஐகெஃப் அப்படிங்கிற ஒன்று இருக்கு, அங்கே போய் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முதல் முறையாக அந்த ஐகேஎஃப் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறேன். அந்த போ அது வந்து நமக்கான இடம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நான் போனேன். போனோன்னே அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு இருந்துச்சு. ஆகா, அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு ஒரு புத்தகம் இருக்கு, படிச்சுக்கிறோம் அப்படின்னு படித்தேன். அதை படிக்கும்போது நான் இயல்பாகவே அந்த வாசிப்பு தன்மை எனக்கு நிறைய வர வர ஆரம்பிச்சு. எம்ஏ படிக்கும்போது இந்தியா உடைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீலகண்டன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தையே நான் வாங்கி வாசித்தேன். அப்போ என்னோட பேராசிரியர், இதெல்லாம் ஐநூத்தி ஐம்பது ரூபா, இந்த புத்தகத்தை நீ எப்படி வாங்குற அப்படின்னு. எங்க அண்ணன் வந்து எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் அனுப்புவோம். ரெண்டாயிரம் ரூபாய் பணம் அனுப்புவோம். மெஸ் ஃபீஸ் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு இருக்கும். அந்த மெஸ் ஃபீஸ் போக மீதம் இருக்கிற தொகையை நான் வந்து சோப்பு, ட்ரெஸ்ஸு இல்லை வேற ஏதாவது திங்ஸு என்னுடைய செலவுக்கு பயன்படுத்துறதுக்கு கொடுப்பான். ஆனால் நான் முழுக்க முழுக்க புத்தகம் வாங்குறதுக்கு தான் போயிடுவேன். ஃபெமினான்னு சொல்லிட்டு சென்ட்ரலில், திருச்சி சென்ட்ரலில் ஒரு புத்தகம் இருக்கு. அங்கே போகணுன்னா கிழக்கு பதிப்பகங்கள் இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் இருக்கும், அதை நான் வாங்குவேன். அந்த மாதிரி நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் எங்கள் ப்ரொஃபஸர் சொல்லியிருக்காரு, அதையும் போய் வாங்கினேன். அப்படி வாசிக்க வாசிக்க நான் தனிமையாகவே இருப்பேன், யார்கிட்டையும் ஒன்று சேர மாட்டேன். அந்த தனிமையிலேயே நான் ஏன் சில சாதி சார்ந்த விஷயங்களை பேசிக்கிட்டு, சாதி சார்ந்த விஷயங்களை உரையாடிக்கிட்டு, என் மனசுக்குள்ளேயே பல நண்பர்கள்ட்ட பேச முடியாது, பேசினா ஒதுக்கிடுவானுங்க. அதே மாதிரி என்னுடைய வகுப்புலேயே நான் ஒதுக்கப்பட்டவனாக தான் இருப்பேன், யாருடைய இணைஞ்சவனாக இருக்க மாட்டேன். ஆனால் எனக்கு என்னை வந்து ஒதுக்க மாட்டானுங்க, எனக்கு அந்த ஃபீல் வரும், ஏய் இவன் இப்படி தாண்டா பேசுகிறாங்க, இதை தாண்டா பண்ணுறான். ஆனால் ஒரு ப்ரோக்ராம்னா ஜாலியாக கை போட்டுட்டு ஆடுறது, ஒரு ஒரு ஜாலியாக எங்கிட்ட விளையாட போகிற இடத்துல விளையாட கூட்டமாக என்னை வந்து சேர்த்துக்கிறோம். ஆனால் அந்த கல்வியில் அந்த வகுப்பறையில் பேச வேண்டிய இடத்துல அப்படியே ஒரு ஓரமாக உட்காந்து ஒரு தடவை பெண்கள் குறித்தான ஒரு உரையாடலில், ஏய் நீ என்ன நயனா, அதாவது ஒம்போதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரியான வார்த்தையை என்கிட்ட பேசுவான். ஏன்னா நான் பெண் விடுதலை, பெண்ணை ஆதரித்து என்ன அவங்களுடைய சமூக விடுதலை வேணும், அவங்களுடைய பொருளாதார விடுதலை வேணும்னு சொல்லி வகுப்பறையில் பேசும்போது என்னை அப்படி ஓரம் கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் அதில் இருந்திருக்கு. அந்த நாவலில் நான் அதை வந்து குறிப்பிட்டிருக்கேன். விடுதியில் நான் தங்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூபா கட்டுங்க, அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லும்போது ஏன் ஒரு தடவை சொல்லிட்டு அப்புறம் மறுக்கிறாங்க, இதை ஏன் நம்ம கேட்கக்கூடாது? அதே போல் விடுதியில் தங்குறது என் வீட்டில் தங்குறதா நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா பார்த்தா எட்டாயிரம் ரூபா ஃபீஸ் பே பண்ணுறேன், அப்போ எனக்கு நிறைய உரிமைகள் இருக்குது, விடுதியானது என்னுடைய வீடு போல அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். அப் அதுதான் உண்மைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். விடுதியை விட்டு என்னைக்கு வெளியில் வரணும், அப்போ நான் என் வீட்டை விட்டு வெளியில் வரணும். ஆனால் அது வரைக்கும் எனக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்றேன். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சேர் எடுக்கிறேன், அதை அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க, எடுக்காத, நீ ஏன் எடுக்கிற, நான் உனக்கு ஒரு சேர் தரேன். பழம் கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு, இப்போ லேட்டாக போயிட்டால் தரமாட்டாங்க, அஞ்சு நிமிஷம் லேட்டாக போனால் கூட சோறு தர மாட்டாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் அங்கே நடந்திருக்கு.
அதை நான் ஏன் நீங்கள் ஏன் சோறு தர மாட்டேங்கிறீங்க, ஆனால் சாப்பிடாததுக்கு நான் தானே சேர்த்து ஃபீஸ் கட்டணும். அது இயல்பாக எனக்குள்ளே வருது, சாப்பிடாததுக்கு நான் தானே ஃபீஸ் கட்ட போகிறேன், நீங்கள் என்ன சாப்பிட ஒரு மாதம் நான் சாப்பிடலாம் அந்த மெஸ் ஃபீஸ். ஆனால் ஒரு மாதத்துக்கான மெஸ் ஃபீஸை நான் பே பண்ணுறேன். என்னுடைய டோக்கன் தொலைஞ்சு போயிடுது. அந்த தொலைஞ்சு போனதுனால மறு டோக்கன் கொடுங்கன்னு கேட்குறேன், தரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த டோக்கனை வேற யாரோ எடுத்து சாப்பிடுவாங்க, அதனால உனக்கு தரமாட்டோம் அப்படி. அப்போ நான் ஒரு மாதம் சாப்பிடாதனால மா அந்த அடுத்த மாதத்துக்கு எனக்கு மெஸ் ஃபீஸ் வருது. ஓகே, இது ஒரு பரவாயில்ல. ஆனால் நான் வந்து இன்னைக்கு அந்த விடுதியில் நடந்ததை மட்டும் நான் கேள்வி கேட்டிருக்கிறேன் அப்படிங்கிறது இல்லை. பாரதியார் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் படிக்கும்போது நான் விடுதியில தான் தங்கியிருக்கேன். விடுதியில தங்கியிருக்கும் போது, ஆனால் நீங்கள் சொன்னீங்களே அது கொஞ்சம் இலக்கமாக கேட்குறான், ஒரு விகரசாக கேட்க மாட்டேங்கிறான். எனக்கு படிப்பு முக்கியம், எனக்கு படிப்பு முக்கியம். நான் படிக்கணும், படிக்கிறதுனால தான் நான் வந்து சமூகத்தில் வந்து ஏதோ பேச முடியும். அதனால தான் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நிறைய சாதிய பாகுபாடுகள் எனக்கு எதிராகவும் நடந்துச்சு, இன்னைக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரு ஒரு மாணவனை கீழ்நிலையில நடத்தக்கூடிய சூழல் இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. ஸ்காலர்ஸ் ஸ்காலர்ஸ் வந்து ஸ்காலர்ஸா ட்ரீட் பண்ணணும். இதெல்லாம் நான் என் மாணவர்கள்ட்ட நான் எம்ஏல எப்படி பேசணும் அது போல, வாங்கடா நம்ம போய் கேட்போம், வாங்கடா நம்ம போய் இது பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம், இது கேன்டீன்ல ஃபீஸ் ஏறிச்சுன்னா நாங்கள் போய் கேட்டிருக்கோம். அந்த மாதிரி மாணவர்கள் இணைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி தான் சொல்லுவேன். ஆனால் அவங்க எல்லாம் ஒன்றா வந்து நான் முதல்ல தான் நிற்பேன். ஆனால் அவன் எவனும் ஒன்றா வரமாட்டான். சரி, இவன் ஒன்றா வரலையே, நான் கேள்வி கேட்டேன்னா நான் மாட்டிக்கிறேனோ, அப்போ மாட்டிக்கிட்டா எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு. எங்க ஊர்ல தீண்டாமை சுவர் இருக்கு. அந்த அந்த அனுபவத்துல ஏன் நான் வந்து விகராசா கேள்வி கேட்கல அப்படிங்கிறது, எங்க ஊர்ல தீண்டாமை சுவர் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் அதை அகற்றணும்னு நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன். நாங்க மட்டும் இல்லை, எங்க மக்களும். அப்ப என்னை வந்து போலீஸார் கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்ப நான் சிறையில இருந்தபோது ஃபீல் பண்றேன், ஆகா ஏன்டா டாக்டர் அம்பேத்கர் வந்து அமெரிக்காவில போய் படிச்சாரு அப்படின்ட்டு. ஏன்னா அவர் இங்க படிச்சிருந்தாருன்னா இங்க இருக்கக்கூடிய சாதி இழிவுகளை தானே முத கேள்வி கேட்டிருப்பாரு, படிச்சிருக்க மாட்டாரு. அவருக்கு படிச்சு படிக்க போ படிக்க போய் தான் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம எரேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப நானும் அதை தான் நினைச்சு முகநூல்ல பதிவிட்டேன், ஏன் டாக்டர் அம்பேத்கர் அங்க போனாரு, நான் ஏன் இங்க படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே பம்மி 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 என் டிகிரியை வாங்கணும், வைவா முடியணும். ஏன்னா அதெல்லாம் முடிக்க விட மாட்டாங்க. நீங்க விகரசா ஒரு யூனிவர்சிட்டியில போய் இது கைடையோ இல்லை யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட்டோ நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வைவா நடத்த விட மாட்டாங்க. உங்களை வந்து ஃபர்ஸ்ட் டிசின்னு சொல்லுவாங்க, அதை டிலே பண்ணுவாங்க. அதெல்லாம் நிறைய நடக்குது. அதை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆளுநர் அதே பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு வந்து கருப்பு கொடி கட்டினார். எஸ்எஃப்ஐ சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் கருப்பு கொடி கட்டினா ரெண்டு பேரை பின் பாயிண்ட் பண்ணி டிகிரியை முடிக்க விடாம இன்னைக்கு வரைக்கும் அலைக்க வச்சுட்டாரு. அப்ப எனக்கு முதல் படிப்பு முக்கியம், டிகிரி முக்கியம். எங்க அண்ணன் எனக்கு அதுக்கு அதுக்கு தான் அனுப்பிச்சிருக்கான். ஆனாலும் இந்த நான் கேள்வி கேட்கணும். ஆனா எப்படி கேள்வி கேட்கறது? இதுக்கான இடம் எங்க எங்கேயாவது இருக்கும். அப்ப நீ பொறுமையா இரு.
பொறுமையாரு பொறுமையாருன்னு என் டிகிரி வாங்குற அன்னைக்கு ஆளுநர் வந்தார். டிகிரி வாங்குற அன்னைக்கு ஆளுநர் வந்தார். அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸை நான் கேட்குறேன், வாங்க நம்ம போய் ஆளுநரை பார்த்து மனு கொடுப்போம், ஆளுநருக்கு முன்னாடி போய் போராட்டம் பண்ணுவோம். இவர் உயர்கல்வித்துறை அமைச்சர் வர, அவர்கிட்ட போய் நம்மளுடைய குறைகளை முறையிடுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி சில எவிடன்ஸ் நான் வந்து கலெக்ட் பண்ணணும். ஏன்னா நான் போய் சும்மா போய் குறை சொன்னோம்னா இவ ஏதோ ஒரு ஒரு இதாக தான் சொல்கிறான் அப்படின்றான். ஆனால் அதனால ஆர்டிஐ மூலியமா விடுதியில என்னென்ன முறைகேடுகள் நடக்கு அப்படிங்கிறத ஆர்டிஐ மூலியமா எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி கையில வச்சுக்கிட்டேன். ஆனா யாரும் வரல. ஏன்னா அவனுக்கு டிகிரி முக்கியம். ஆனா இன்னொன்னு நீங்க சொன்ன நான் ஒத்துக்கிறேன், அவனுக்கு வந்து காசு வந்து பெருசா தெரியும். இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய் பே பே ஃபீஸ் பே பண்ணிட்டு அவன் ஈஸியாக படிச்சுட்டு போயிடும், ஈஸியாக படிச்சுட்டு போயிடும். ஆனா நான் எனக்கு அப்படி இல்லை, எனக்கு பின்னாடி வர்றவனும் எல்லாருமே எட்டாயிரம் ரூபாய் பே பண்ணக்கூடியவனா வருவானா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஸோ அதனால இதை எப்படி கேட்கறது? மாணவர்களை ஒருங்கிணைச்சு பார்த்தா ஒருங்கிணைக்கவே முடியாது. நாலு ஹாஸ்டல் இருக்கு பாய்ஸ்க்கு பாரதியார் பல்கலைக்கழகத்தில். எல்லா ஹாஸ்டல்கிட்டே போய் கேட்டு கேட்டு பார்த்தேன், எவனும் வரல. அவன் அவனுக்கு ஒரு தேவை இருக்குல்ல, அவன் பிஹெச்டி முடிக்கணும். அவனை பா கண்ணு வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்க, அவனுக்கு முடிக்க முடியாது. இன்னைக்கு ஒரு தலித் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப போராடிட்டு இருக்கான் ஒரு வைவா வைக்கிறதுக்கு, ரிப்போர்ட் அனுப்புறதுக்கு. ரிப்போர்ட் அதாவது இவர் கரெக்ஷன் பண்ணி கொடுத்தாதான் அதை வந்து அனுப்ப முடியும். ஆனா அதை அவர் மாட்டேங்கிறார். அவன் அவனுக்கு முப்பத்தி ஆறு வயசு. ஒவ்வொரு நாளும் ரூம்ல உட்காந்து தூக்கு போட்டு செத்துடலாமா அப்படின்னு நினைப்பான். ஏன்னா கல்யாணம் ஆகலை, அம்மா அப்பாவுக்கு ஒரே பிள்ளை. அவன் வந்து அதுக்கப்புறம் தான் வேலைக்கே போகணும். சரி ஓகே, இப்போ என்ன பண்ணணும், இதெல்லாம் இருக்கு, இந்த குறைபாடெல்லாம் இருக்கு, இதெல்லாம் எனக்கு தெரிய வருது. தெரிய வந்து நான் மாத்திடுவேனா? ஆனா இது ஒரு சமூகம் பேசணும், பேசுறதுக்கான ஒரு இடத்த உருவாக்கிறேன் நான் நினைச்சிக்கிட்டே இருக்கேன். என்னால் நான் நினைச்சிக்கிட்டே இருக்கேன். கான்வெகேஷன் வச்சாங்க. என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிஹெச்டி படிக்கிறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு உதவி பண்றாங்களோ அவங்க யார்ட்டையுமே நான் ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை. ஆளுநர்கிட்ட போய் நான் மனு கொடுக்க போறேன் அப்படிங்கிறேன். ஆளுநர்கிட்ட தங்குற இடத்துல மனு கொடுத்தா அது பேசு பொருளா மாறாது. விடுதியிலுடைய மாணவர் படக்கூடிய கஷ்டத்தை தங்குற இடத்துல கொடுத்தா மாறாது. அமைச்சர்கிட்ட தங்குற இடத்துல கொடுத்தா மாறாது. அப்ப இது எங்க கொடுக்குறது? கான்வெகேஷன் கொடுக்குற இடத்துல நம்ம கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணு. இன்னைக்கு அந்த இடத்துல நான் கொடுக்க போய் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஆய்வு மாணவர் பிஹெச்டி வாங்குறப்ப இந்த மாதிரியான மனு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க பேசுறான். உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர் போடுறாரு, the nature of issues listed out அப்படின்ட்டு. அப்படின்னா அது என்ன? ஆமா, பிஹெச்டி படிக்கிறப்போ எல்லா ஸ்காலர்ஸ்டையும் சூப்பர்வைசர்ஸ் பணம் வாங்குறாங்க, ஹாஸ்டல் மெயின்டெனன்ஸ் சரியா இல்லை, தலித் ஸ்காலர்ஸ்க்கு எதிரான அந்த சாதி ரீதியான வன்மைகள் நடந்துட்டு தான் இருக்கு, எல்லாரும் கொண்டு போய் பேசுறாங்க. இன்னைக்கு இந்தியா முழுக்க அந்த பிரச்சனையை பேசுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இது எனக்கு தோணுது, ஆகா நான் ஒரு நல்ல இடத்த தான் தேர்வு செஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு. இந்த நாவலுடைய தாக்கம் தான் அந்த இடத்துல எனக்கு உருந்து.
அப்படி இல்லைன்னா நான் அதை பண்ணியிருக்கவே மாட்டேன். நான் பண்ணியிருக்கேன், நான் பண்ணணும்னு நினைச்சேன் ஆளுநர்கிட்ட ஸ்டேஜில் மனு. ஆனால் யார்கிட்டயா ஒருத்தர்கிட்ட சொல்லி நினைச்சுக்கோ, பிரகாஷ் அந்த இடத்துக்குள்ளே வச்சிருக்க மாட்டேன், கான்வெகேஷன் ஹால்லே வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். அந்த மனு அப்படின்னு நான் ஒரு சட்டைக்குள்ளே வச்சிருந்தேன், இந்த உள்ளுக்க வச்சிருந்தேன். எல்லாம் என்னை செக் பண்ணி பார்த்தாங்க, பேப்பர் மாதிரி தெரிஞ்சிச்சு. தம்பி இது என்னப்பா அப்படின்னா, அண்ணா அது ஒன்றும் இல்லை, ஆதார் கார்டு அப்படி. அந்த செக் பண்ணிட்டு உள்ள ஹால் ஹாலுக்குள்ள ஆதார் கார்டு அப்படி. ஆ சரி சரி போப்பா அப்படின்னா. எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே, எங்கே நமக்கு தெரிஞ்சு கான்வெகேஷன் வாங்க வராமல் போயிடுவாங்களோ, இந்த பிரச்சனையை வெளியே சொல்ல முடியாமல் போயிடுமோ அப்படின்ட்டு. அதனால பயம் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் போய் ஸ்டேஜில் தான் என் மனுவை வெளியே எடுக்கிறேன். ஹாஸ்டல் விடுதியில் படக்கூடிய மாணவர்களுடைய துன்பத்தை, ஸ்காலர்ஸ் படக்கூடிய வேதனைகளை சொல்லி ஆகணும்னு ஸ்டேஜில் என் மனுவை வெளியே எடுக்கிறேன். மனுவை வெளியே எடுத்து பார்த்த உடனே உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு செழியன் அவர் புரிஞ்சுக்கிட்டார், தம்பி ஏதோ மனு கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு. அப்போ அந்த அதிகாரியை வந்து கையை பிடிச்சி தள்ளுற, விடு மனு கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. அப்போ அந்த மனு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அன்னைக்கு கோயம்புத்தூர்ல மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க என்னுடைய நியூஸ் பிரேக்கிங் நியூஸாக வந்திருக்கு. எல்லா ப்ரொஃபசர்ஸ் பதறான், அவங்கெல்லாம் பணம் வாங்கியிருக்கிறாங்க. பணம் வாங்கினா எல்லா ப்ரொஃபசர்ஸும் பதறாங்க. ஸ்காலர்ஸ் வைவா ஹாஸ்டல் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர்ஸ் ரொம்ப பேர் பதறிக்கிட்டாங்க. ஏன்னா ஹாஸ்டல்ல முறைகேடுகள் நடக்கு, ஊழல் நடக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம், யூனிவர்சிட்டியில ரெண்டு ஆதிதிராவிட விடுதி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தலித் ஸ்காலர்ஸ் அந்த ஆதிதிராவிட விடுதியில தங்க முடியாது. தங்க முடியாதுன்னா தலி ஆதிதிராவிட மாணவர்களுக்காக கட்டி கொடுத்த ஹாஸ்டல் ஆதிதிராவிட ஸ்காலர்ஸ்க்காக இயங்கல, காமன் ஹாஸ்டலா இயங்குறாங்க. இதெல்லாம் நான் கலெக்ட் பண்றேன், இதெல்லாம் படிக்கிறேன், ஸ்டடி பண்றேன். நீங்க இந்த சொன்னீங்கல்ல, இதை நீங்க முன்னாடி வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் அப்படி நான் முன்னாடி போய் கேள்வி கேட்டிருந்தேன்னா ஆளுநர்கிட்ட போய் நின்று நான் அவார்டு வாங்கியிருக்க முடியுமா? ஏன்னா அப்படியே கா ஓன ஓரம் கட்டிடுவாங்க. இது வரைக்கும் நான் மூணு வருஷத்துல என்னோட தீசிஸ் முடிச்சிட்டேன். மூணு வருஷத்துல முடிச்சிட்டேன். வைவா வர்றதுக்கு ஒரு ஏழு மாசம் ஆச்சு. எனக்கு முதல் படிப்பு முக்கியம். ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி யார்கிட்ட கொடுக்கலாம், மாணவர்கள்ட்ட கேட்குற மாணவர்கள் ஒருங்கிணைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த நாவல் எதை என்னை எங்க கொண்டு போய் விட்டுருக்கு, இந்த இந்த பிரச்சனையை பேசுறதுக்கு விட்டுருக்கு. இன்னைக்கு எல்லா ப்ரொஃபசர்ஸ் பேசுற ப்ரொஃபசர்ஸ் பேசுறாங்க. ஆமையா, ஸ்காலர்ஸ் எல்லாம் வைவா டைம்ல படாத பாடு படுறாங்க. ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா ஃபீஸ் கேட்குறாங்க. சரி சாரி இது கேட்குறாங்க, அமௌண்ட் கேட்குறாங்க. அப்போ இந்த பிரச்சனையை நான் எங்கே பேசுறேன், அங்கே தான் பேசணும். இன்னைக்கு என்னோட நான் எம்ஏ படிக்கும்போது ஒரு மிஷினரி காலேஜில் படிக்கும்போது இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒரு நாவலாக பேசிட்டேன். ஒரு நாவலாக பேசினதுனால இது இங்கே தான் நடக்குது, இந்த விடுதி கொடுமை இருக்குல்ல, அது வந்து மிஷினரி கண்டக்ட் பண்ணுற ஹாஸ்டலில் மட்டும் இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்டல்லே இருக்குது. ஏன் நீங்கள் இந்த எம்சி ராஜா ஹாஸ்டல், ஆதிராவோட ஹாஸ்டல் தானே, அங்கே ஒழுங்காக இயங்குதுன்னு நினைக்கிறீங்களா? அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்கிறாங்க, அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது. எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் ஆதிராவோட மாணவர்களுக்கு அந்த தமிழ்நாடு அரசு வழங்குது, அதெல்லாம் முறையாக வழங்குதா? இல்லையே. விடுதி கொடுமை, அதாவது இது இப்படி கூட சொல்லலாம், விடுதி கொடுமைன்னே சொல்லலாம், உண்மையிலே தான். ஏன்னா அவங்க என்ன நினைச்சிடறாங்க, இவங்கெல்லாம் நமக்கு ஒரு நாய் மாதிரி நினைச்சிடறாங்க, நம்ம சொல்றதை இவங்க கேட்கணும். பாரதியார் பல்கலைக்கழகத்துல ஆய்வு மாணவர்கள்ட்ட மாணவர்கள்ட்டையும் விடுதி பராமரிப்புக்கு ஒரு மாசத்துக்கு மெஸ் ஃபீஸ் மூலியமா ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறாங்க. அதே பாரதியார் பல்கலைக்கழக நிர்வாகம் ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபா ஒதுக்குது. ஒரு பக்கம் பாரதியார் பல்கலைக்கழக நிர்வாகம் ஒரு கோடி ரூபா ஒதுக்குது, அந்த பணம் எங்க போகுதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் மாணவர்கள்ட்ட இருந்து, ஆய்வு மாணவர்கள்ட்ட இருந்து பணம் வாங்குறேன். இது இங்க நான் மாணவர்கள்ட்ட போய் சொல்லி வாங்குற பேச சொன்னா வரமாட்டான், அவனுக்கு வர முடியாது, அவன் பயம். ஆனா பேச வச்சு அவன் எம்ஏல படிச்ச எம்ஏல நான் அனுபவப்பட்ட விடுதி அனுபவங்களை நாவலா கொடுத்துட்டேன். முனைவர் பட்டத்துல நான் பட்ட விடுதி அனுபவங்களை பண்ணணும்ல, அதனாலதான் ஆளுநர்கிட்ட மனு கொடுத்தேன். ஸோ இது வந்து ஒரு தொடர்ச்சி தான், ஒரு நாவல், ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வு பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வா மாறி. என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹிந்துல இருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, நான் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுத போறேன், நீங்க கொடுத்துருக்கீங்க, பாரதியார் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில ஒருத்தர் வந்து மனு கொடுத்துருக்கிறாரு, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குதா? ஆமா பிரச்சனை இருக்குது. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் இருக்கிறேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா? ஆமா அனுபவிச்சிருக்கிறேன், என் நண்பர்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. ஒரு தலித் ஸ்காலர் வந்து இன்னும் லேபுக்குள்ளேயே விட மாட்டாங்க, அவனும் ஹாஸ்டல்ல தான் இருக்கிறான். அவன் ஹாஸ்டல்ல இருக்கிறான், ஆதிராவோட ஹாஸ்டல்ல இருக்கிறான். அவன் ஆதிராவோட ஹாஸ்டல்ல இருந்தாலும் அவனால கேள்வி கேட்க முடியும், இது ஆதிராவோட ஹாஸ்டலுக்கான தானே, ஏன் நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா அவனுக்கும் ஒரு சின்ன பயம் இருக்கு, தீசிஸ் முடிக்க முடியாது, அங்க படிப்பு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு தொடர்ச்சி என்கிட்ட இருக்குது. இது வந்து இயல்பா என்னுடைய ஊர்ல இருந்தே வந்தது. இவன் எவன் அடக்கணும்னு நினைக்கிறான்னா அவனை ஏற்று கேள்வி கேட்கணும்னு ஒரு எண்ணம் எங்க ஊர்ல இருந்தே வந்தது. இது எங்க ஊர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. எங்க நான் சும்மா போய் இந்த தீண்டாமைன்னு சொல்லிட்டு அந்த சொன்னேன், அது முதல் தடவையா அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அதுதான் முதல் தடவை நான் அனுபவிக்கிற தீண்டாமை, அது மட்டும்தான். அது ஒரு நவீன தீண்டாமையா எங்க அண்ணன் பாக்கியராஜ் வந்து சொல்லியிருக்காரு. அவருமே அங்கதான் பிஹெச்டி பண்ணார். உன் கருக்கு நாவலை ஏன்டா அவர் வந்து நடத்த மாட்டேங்கிறாரு. சரி நடத்தலையில, நீ உட்காந்து நடத்தும் போது அந்த ப்ரொஃபஸர் வந்து ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அவர் படிச்சிட்டார். அவர் படிச்சுட்டு அந்த நாவல் நடத்துறதுக்கு முன்னாடி என்ன தனிமையை கூப்பிட்டு, தம்பி இதில் வந்து ஆதி திராவிடர்கள் சொல்கிறாங்களே, தலித்துன்னு சொல்கிறாங்களே, அவங்க யாருப்பா? சார் பறையர்கள். சரி, இந்த நான் தலித்து இருக்காங்கல்ல, அவங்க யாருப்பா? சார் அவங்க வந்து சாலியர். சாலியரா? சாலியர்னா என்ன கம்யூனிட்டிக்குள்ளே வருவாங்க? அவங்கெல்லாம் இந்த முதலியார், சாலியர் இந்த கேட்டகரிக்குள்ளே வருவாங்க சார். அப்படியா? அமைதியாயிட்டேன். அடுத்த நாள் வந்து சொல்கிறேன், கருக்கு நாவல் வந்து நடத்தலையா உங்களுக்கு எம்ஃபில் எக்ஸாம்? ஆமாம் சார் நடத்தலை. தம்பி பிரகாஷ் நீங்கள் நடத்திருக்கீங்க, நீங்கள் படிச்சிருக்கீங்கல்ல, அதில் தான் நான் ப்ராஜெக்டே வேறு பண்ணேன், எம்ஏ ப்ராஜெக்ட் நீங்களே நடத்துங்க. ஏன்னா சந்தோஷம், ஒரு கருக்கு நாவல் பற்றி சாதி இழிவு பற்றி நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேச போகிற ஒரு டிஸ்கஷன் வரும், ஒரு புரிதல் இருக்கும், எல்லாருமே பேசுவாங்க, படித்தவங்க தானே, படித்தவங்கனால எல்லாம் பேசுவாங்கன்ட்டு ஒரு ஆசையில் நான் போய் பார்த்தா அவர் போயிட்டார். அப்போ தான் என்ன ஒதுக்குறத நான் அன்றைக்கி தான் முதல் முறையாக அனுபவிக்கிறேன். ஓகே, இதெல்லாம் இது இந்த இந்த எதிர்ப்பு எண்ணங்கள், இந்த எதிர்ப்பு சிந்தனைகள், இந்த எதிர்ப்பான மனநிலை என் ஊர்லேருந்து தொடர்ந்து அது வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால தான் இந்த நாவலை வந்து இந்த நேரத்தில், அதுவும் இந்த தமிழ்நாடு முழுக்க என்னுடைய முகம் இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி, பிரகாஷ் நீங்களா, பிரகாஷ் நீங்களா அப்படின்னு. ஆமாம்மா, ஆளுநர்கிட்ட நீங்கள் தான் மனு கொடுத்தீங்களா? ஆமாம், நான் தான் மனு கொடுத்தேன். எந்த ஸ்காலரும் அப்படி யோசிக்கவே இல்லை. அவன் வர்றான், போட்டோ வாங்குறான், ஓடிடுறான், வேற வெளியில் போய் செல்ஃபி எடுக்க குடும்பத்தோட. மாணவர்களுடைய நிலையை அவன் அனுபவி நினைக்கவே இல்லை. பரவாயில்ல, நீங்கள் நான் ஒர்க் பண்ணுற காலேஜில் இதை கேட்குறேன் சார், நீங்கள் பேசுன கரெக்டு. நான்லாம் மூணு லட்ச ரூபா கொடுத்து வந்தேன், நான்லாம் நாலு லட்ச ரூபா செலவழிச்சேன். ஆனால் அதுலேயும் ஒரு கவிஞர் வந்து முகநூலில் பதிவிடுறார், ஆய்வு மாணவர்கள் பணம் கொடுக்குறாங்கல்ல, அப்போ நீங்கள் அதை ஏன் கேள்வி கேட்கல அப்படிங்கிறாங்க. ஆய்வு மாணவர்கள் பணம் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களே, இப்போ நீங்கள் ஒரு ஒரு டிபேட் வைங்க, இவன் பேப்பர் சரியாக எழுத மாட்டேங்கிறான், இவன் காசு கொடுக்குறான் அப்படி. அது ஒரு நான் மிகச்சிறந்த எழுத்தாளர், தமிழ்நாட்டு எழுத்தாளர், அவர் ஃபோன் பண்ணுறார். டேய், அவருக்கு அவர் எனக்கு நல்லா தெரியும், என்னையும் அவருக்கு அவருக்கு நல்லா தெரியும். தம்பி நீ தானே அந்த செயலை பண்ணதை? ஆமாங்க ஐயா, நான் தான் பண்ணேன். சரி, நாங்கள் பணம் வாங்குறது இருக்கட்டும், நீங்கள் பணம் கொடுக்காம இருக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. அவர்கிட்ட ஒரே வார்த்தை சொல்லு, பணம் கொடுத்தா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு. அது அப்படியே ஆஃப் பண்ணி, சரிப்பா நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார், அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். ஒவ்வொரு பேப்பருக்கும் எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, தீசிஸ் எழுதி கொடுக்குறதுக்கு ஒரு பணம் கொடுக்குறீங்க. சரிங்க சார், நாங்கள் பணம் கொடுக்குறோம், இல்லைன்னா மறுக்கலை, உண்மையிலே இது நடக்குது, நான் அதை ஏற்றுக்கிறேன். அது இருந்தால் நீங்கள் வெளியில் சொல்லியிருந்தா ஸ்காலர்ஸ் பயப்படுவாங்கல்ல. ஆனால் அந்த பணம் கொடுக்குற யாருமே கேட்டகரி பியில் வரக்கூடியவங்க, பின்னா டிஸ்டன்ஸ், அதாவது பார்ட் டைமாக பண்ணக்கூடியவங்க பிஹெச்டி. யார் வந்து ஃபுல் டைமாக ஃபுல் டைம் ஸ்காலர்ஸ் தரோவாக படிப்ப ஸ்டடி பண்ணுறாங்க, அவன் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கிறான். சயின்ஸாக இருக்கட்டும் ஆர்ட்ஸாக இருக்கட்டும், ஃபுல் ஃபோக்கஸ்டாக ஃபுல் டைம் ஸ்காலர்ஸ் நல்லா படிக்கும். அவன்கிட்ட கேள்வியே கேட்க முடியாது.
ஆனால் இந்த பணம் கொடுக்குறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்ட் டைமில் பிஹெச்டி பண்ணுறவங்க தான். அந்த மாதிரி அவர்கிட்ட சொன்ன உடனே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே, யார்கிட்டயாவது சொல்ல வேண்டியதானே, ஒரு கட்டுரை எழுதுங்க, நீங்கள் எழுதுனா தமிழ் இந்து வெளியிடும், நீங்கள் எழுதுனா இது இங்கிலீஷில் ஹிந்தியில் வரும், இந்தியன் எக்ஸ்பிரஸில் வரும், என் காலச்சுவடில் கூட போடுவாங்க, எழுதுங்க அப்படின்னு. ஆ சரிப்பா பரவாயில்ல பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். இல்லை இல்லை இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் இந்த விகரஸ் தன்மையை ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லியிருந்தேன்னா ஒருவேளை நீங்கள் என்ன சொன்னீங்களே எம்ஏலே நான் படிப்பு படிப்பு இல்லாமல் போயிருக்கலாம், எம்ஏலே என்னை வந்து ஓரம் கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த விகரஸ் தன்மையை நான் வந்து என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எந்த இடத்துல காட்டணும்னு நினைச்சேனோ அந்த இடத்துல கொஞ்சம் நான் எழுத்தாக தான் காட்டியிருப்பேன். ஆனால் இதே இயல்பு வாழ்க்கை பிஹெச்டி படிக்கும்போது நடக்குது. அப்போ அவார்டு வாங்கியாச்சு, எம்ஏ முடிச்சாச்சு, எம்ஃபில் முடிச்சாச்சு, பிஎட் முடிச்சாச்சு, பிஹெச்டி வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் யாரும் நோன்னு சொல்ல போகிறதில்ல அப்படின்னு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த மனுவை கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஆளுநர்கிட்டே கொடுத்துட்டேன். ஸோ அந்த அந்த தொடர்ச்சி என்கிட்ட இருக்குது. அதே போல் மிஷினரியில் ஒரு இருக்கக்கூடியவங்க சாதி இது பண்ணுறாங்க, அதில் அது எனக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா நான் கிறிஸ்டின், நான் பேசாமல் வேறு யாரும் பேச போகிறதில்ல. யாராவது வெளியில் ஒருத்தர் வந்துட்டு வேறு ம வேறு மதத்துக்காரத்தை சார்ந்தவங்க வந்துட்டு கிறிஸ்டியானிட்டியில் இவ்வளோ சாதி ஏற்றத்தாழ்வு இருக்குது, பிரகாஷ் அருமையாக எழுதியிருக்கிறார், இவர் என்ன ஆர்எஸ்எஸ் காரரா? ஏண்டாடி உனக்கு அந்த அனுபவம் இருக்காது, நீ மிஷினரிக்குள்ளே வந்தால் தான் உனக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் நான் எழுதுனதை வச்சுட்டு நீ இப்படி பேசுகிற அப்படின்னு அது ஒரு ஒரு விதமான இது கிடையாது. விமர்சனங்களை ஏற்கலாம், அது உண்மை, தப்பு இல்லை. ஆனால் இந்த சாதியை தீண்டாம ஏன் என்ன அடக்குமுறையில் பரவலான மதங்களில் இருக்கத்தான் செய்யும், அது இல்லாமையெல்லாம் இல்லை. ஸோ அந்த ஒரு மன இதோட எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நான் என்ன சரியாக பேசணுமா இல்லை தவறாக பேசணுமா? ஃபாதர் மார்க் இருக்கார், எனக்கு கல்வி தந்த ஒரு குரு. அவருடைய முன்னிலையில் நான் இப்படியெல்லாம் பேசுகிறது சரியானு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் ஏதாவது பேசியிருந்தா என்னை வந்து அவர் மன்னிச்சிருன்னு கேட்டுக்கிறேன். ஸோ அந்த வகையில் அண்ணன் கவிதா பறைய முதல் முறையாக ஃபோன் பண்ண, அண்ணா இந்த புத்தகம் வெளியிட்டு நீங்கள் வரணும், அது கால் எடுத்து நான் தம்பி சொல்லுங்க அப்படின்ட்டார். இவர் வந்து எனக்கு ஒரே தடவை தான் பழக்கம். என்னுடைய கிணத்து மேட்டு பனை மரத்தை கொண்டு போய், அப்போ இவர் வந்து கூழாங்கல் சம்மந்தமாக ஒருத்தர் புத்தகம் எழுதுறார், அவர் வெளியீட்டு விழாக்கு வந்திருந்தார். அந்த புத்தகத்தை கொண்டு போய், அண்ணா உங்களோட சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், ஏன்னா ஒரு ஆக்டர், கொஞ்சம் புத்தகம் பரவாயில்ல போகட்டும். ஆ வாப்பா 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 அந்த தோளில் கை போட்டு ஃபோட்டோ கொடுத்தாரு. ஒன்பது மாதம் இருக்கும், இருக்குமாண்ணே? ஒம்பது மாதம் இருக்கும். ஜனவரி மாதம் என்னுடைய புத்தகம் வெளியிட்டோம்.
எடுத்து விடுறீங்க தம்பி சொல்லுங்க, என்னடா நம்மளும் ஞாபகம் வச்சிருக்காரா பரவாயில்லையா. ஆனால் புத்தகம் வாசித்துட்டு ஒரு வாரத்திலே தம்பி நல்ல அருமையான கதை எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த ஒரு வாரத்திலே எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஆ இன்னும் ஞாபகம் வச்சிருக்கிறாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அது அந்த அளவில் இந்த புத்தகத்தை இந்த நூல் வெளியிடுறதுக்கு இருந்த உங்க நான் வந்து எப்படி என்ன நன்றி சொல்றேன்னு தெரியல, இருந்தாலும் எனக்கு நன்றி தான். கரண்கார்கி தோழர் வந்து ஒண்ணுமே எனக்கு தெரியாது, ஆனால் பேர் தெரியும். கரண்கார்கி தோழர் எழுத்தாளர், அவருடைய படைப்புகளில் ஒன்று ரெண்டு நான் படிச்சிருக்கேன். ஒரு சந்திப்பும் இல்லை, ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் சொன்னோன்னே கொல்லாமந்தை நாவல் சரிப்பா அண்ணா சார் தோழர் இவர் தமிழ் செல்வன் தோழர் தான் உங்கள்கிட்ட பேச, ஆ அப்படியா, ஓ சரி சரி அப்போனா நான் ப படிச்சுட்டு பேசுகிறேன். அந்த ஒரு வாரத்தை அந்த தமிழ் செல்வன் தோழர் அப்படின்னு சொன்னேன்னா சரி ஓகே, அப்போ அவருக்கு ரெஃபர் பண்ணால் ஒரு வேளை நல்ல புக்கை தான் ரெஃபர் பண்ணியிருப்பார், இந்த புக்கு எப்படி போச்சுன்னு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு என்னுடைய இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்க அந்த அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்கள், நன்றிண்ணா. அது மட்டும் இல்லை, இந்த புத்தகம் இந்த சிறு இந்த நாவலை நான் வந்து எம்ஃபில் படிக்கும்போதே எழுதிட்டேன். மதுரையில் ரெண்டு பேராசிரியர்கிட்ட கொடுத்தேன், வாசித்து ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு. அவங்க என்ன பண்ணாங்க, வாசித்துட்டாங்க. வாசித்துட்டு தம்பி இப்போ வெளியிட வேண்டாம், ஏன்னா என்ன ஆச்சு அப்படின்னா, என்னங்க சார் அப்படின்னு, இல்லைப்பா பிஜேபி ஆட்சி நடக்குது, இந்த மாதிரி புத்தகம் வந்தால் ஏதாவது சொல்லுவாங்க, அதனால் இப்போ வெளியிட வேண்டாம் அப்படின்னாங்க. சரின்னு நானும் கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தேன். ஆனால் இந்த விடுதி தொல்லை, விடுதி கொடுமை, மாணவர் நான் பட்ட மாதிரி இன்னும் எவனும் வந்து படக்கூடாது இல்லையா, அதை ஏதாவது வெளியில் சொல்ல முடியல, ஒரு ஒரு ரெண்டு மூணு மாற்றம் வந்தால் போதும்ல. அதனால அவங்க சொன்ன அறிவுரையை மீறி இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு பல பதிப்பகத்தை தொடர்பு கொண்டேன், எல்லாம் மறுத்துட்டாங்க. ஆனால் bharathi puthakalayam தைரியமாகவே வந்துட்டாங்க. ஸோ அதனால் நாகராஜ் தோழருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.